வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சுதந்திர தின விழா தேசிய ஒருமைப்பாடு பற்றிய கட்டுரை. தேசிய ஒருமைப்பாடு முன்னுரை. தேசியம் என்பது ஒரு நாட்டின் உயிர் மூச்சு. ஒருமைப்படுதல் என்பது மிகவும் கடினமான செயல். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இங்கு வாழ்கின்றோர் 30 முக்கோடி மக்கள் எனில் சூழ்கின்ற பேதமும் அந்த தொகை இருக்கும் என்றார். அவர் வருத்தம் தீர்க்கும் வழியை இக்கட்டுரை வழி ஆராய்வோம். ஒருமைப்பாடு என்பதென்ன? ஒன்றுபடுதல், அதாவது உள்ளத்தாலும் உடலாலும் ஒன்றுபட்டு வாழும் முறையையே ஒருமைப்பாடு என்னும் சொல் குறிக்கும். தேசிய ஒருமைப்பாட்டுக்கு முன்னுரிமை வழங்கினால் ஆன்ம ஒருமைப்பாடு அதுவாக கிடைக்கும். ஒருமைப்பாடு தேவையா? ஆம், ஒருமைப்பாடு தேவை. உலக அளவில் தேவை. அதுவும் இந்தியா போன்ற மொழிக்கூறுகள் மதக்கூறுகள் வேறுபட்டு கிடக்கும் நாட்டிற்கு இது இதயம் போல் இன்றியமையா தேவை. அதற்கு பாடுபடுவதே சிறந்த சேவை. ஆங்கிலேயர்கள் கூட நமக்கு அந்த உணர்வு உண்டாக எதிர்மறையில் உதவியுள்ளனர். ஒருமைப்பாடு சிறக்க வழிகள். ஒருமைப்பாடு என்பது விரல்கள் வேறுபட்டு விளங்கினும் செயல்கள் ஒன்றுபடுவது போல் மதங்கள், இனங்கள், செயல்கள், நாகரிகங்கள் வேறுபட்டிருப்பினும் வேற்றுமையில் ஒற்றுமையுள்ளது என்னும் உண்மையை கண்டறிதலே ஒருமைப்பாடு சிறக்க சிறந்த வழியாம். 30 கோடி முகமுடையால் உடல் மொயம்புற ஒன்றுடையால் செப்பு மொழி 18உடையால் எனில் சிந்தனை ஒன்றையால் என்று பாரத தாயை பாடிய பாரதியின் பாதையில் பாரத மக்கள் பீடு நடை போட வேண்டும். நவகிரகங்கள் கோவிலில் வேண்டுமானால் இருக்கலாம், மனித குலத்துக்கு தேவையில்லை. கங்கை காவிரி இணைப்பு என்பது காலத்தால் தள்ளி போவது கூட தீது. காவிரியில் நீர் விடுவது என்பது போராட்டமாய் மாறக்கூடாது. பஞ்ச பிரதேசங்களுக்கு கூட தண்ணீர் விடமாட்டோம் என பஞ்சாப் சட்டம் இயற்றக்கூடாது. தஞ்சாவூருக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டால் நமக்கென்ன என்று தமிழ்நாட்டு புஞ்சை மாவட்டங்கள் வாழாவிருக்க கூடாது. மொழிச்சண்டை, இனச்சண்டை, பணச்சண்டை, மதச்சண்டை எதுவுமே தேவையில்லை. சமத்துவம் பேச பயன்படும் எதையும் கொள்ளுவோம், சண்டை போட பயன்படும் எதையும் தள்ளுவோம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். உறுதி வழி நடந்து செல்ல வேண்டும். முடிவுரை. மனித ஒருமைப்பாட்டு நாள் வெறும் விழாவாக விளங்கக்கூடாது. அது ஒரு தத்துவமாக நடைமுறையாக தளிர் நடை போட வேண்டும். இல்லையென்றால் ஒருமைப்பாடு வெறும் பாடாகவே விளங்கும், வெறும் கேடாகவே கலங்கும்.